கேள்வி, அவருடைய மகிமையை கண்டுவிட்டீர்களா? ஆண்டவரை இப்ப சீஷர்கள்லாம் அப்படிதானே, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர் கூடயே இருந்து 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 இவர் மேசியா அப்படின்னு உறுதியாயிடுச்சு. இந்த ஆண்டவர் தான் அண்ட சராசரத்தை உண்டாக்கினவர், எல்லாம் அவர் கைக்குள்ள இருக்குன்னு நீங்க பாத்துட்டீங்களா? பாருங்களேன், பவுல் இதுக்காக தான் ஜெபம் பண்றாரு. இதை சொல்லுவாங்க, between the mountain and the multitude. மலைக்கு மேலான அனுபவமும் மலையின் கீழ் மக்களோடு இருக்கிற அனுபவமும், மலையின் மேல் தனித்து இருக்கிற அனுபவமும் மலையின் கீழ் மக்களோடு இருக்கிற அனுபவமும், இந்த ரெண்டையும் நீங்க பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மலைக்கு மேல் அப்படின்னு சொல்லும்போது தேவனுடைய மகிமையை ரகசியமாக நீங்களும் அவருமா உட்கார்ந்து ஜெபிக்கும் போது நீங்க பெற்றுக்கொண்டீர்களா? உங்களுக்கு அந்த தனித்து அவரோடு இருக்கிற அனுபவம், மலையில மலைக்கு மேலெல்லாம் நீங்க ஏற வேண்டாம், எல்லாரும் தூங்குற நேரத்துல தனிமையில அந்த ஆண்டவரோட உட்கார்ந்து பேசுற அனுபவம் உண்டா? அவருடைய மகிமையை அப்படி ப- பார்த்திருக்கீங்களா? அதுதான் எபேசியர் மூன்றாவது அதிகாரத்துல பவுல் எவ்வளவு அழகா ஜெபம் பண்றாரு பாருங்களேன். நம்ம எல்லாருக்கும் அது வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டி விரும்பி அவர் கேட்கிற காரியத்தை பாருங்க. எபேசியர் மூன்றாவது அதிகாரம் ஆஹ் பத் பதினாறாவது வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், வெளியே இல்லை, உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம் நீளம் ஆழம் உயரம் இன்னதென்று உணர்ந்து அறிவு கிட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். ரொம்ப அருமையான காரியம். சீஷர்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. இப்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கல்ல. இப்ப நம்ம கதையை படிச்சுட்டே வர்றோம். என்னடா இது, அவர் நான் தான் தேவனுடைய குமாரன்கிறாரு, அடுத்து என்னடான்னா நான் ரொம்ப பாடுபட்டு சாகணுங்கிறாரு அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும்போது அவங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தத்தக்கதாக இந்த பயங்கரமான இக்கட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்காக அதை பார்க்கறதுக்கு யார் ரெடி ஆயிட்டாங்களோ. நிறைய நேரங்கள்ல தேவன் நமக்கு வெளிப்படுத்துற காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு கூட சில தகுதி தேவை இருக்கு. நமக்கு அந்த தகுதியும் கிடையாது. பன்னெண்டு பேர்ல மூணு பேர் தான் அதை பெற்றிருந்தாங்க. மூ- எல்லாரையும் கடவுளால கூட்டிட்டு போக முடியல. ஏன்னா மற்றவங்களாம் அதை பார்த்துருந்தாங்கன்னா அவங்க வேற மாதிரி டைரக்ஷன்ல போயிருப்பாங்க. மூணே மூணு பேரை மட்டும் கூட்டிட்டு போய் ஏசப்பா சொல் அந்த மலை மேல கூட்டிட்டு போனாங்க. அங்க வந்து அவர் மறுரூபமானார்னு தெரியும். அங்க உளுந்து ஜெபம் பண்றாரு அவங்களுக்காக. ஆண்டவரே, பலவீன பாண்டங்கள்பா, என் கூடயே இருந்தாங்க, நான் அவங்கள நேசிக்கிறேன், எல்லாரும் ஓடி போயிருவாங்க, பலவீனப்பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்காக வேண்டும் போது அவங்க யோசிக்கிறாங்க, எதுக்கு இப்ப அவர் எங்களை கூப்பிட்டு வந்தாரு? காலையில இருந்து நடந்திருக்கோம், பிரசங்கம் பண்ணிருக்கோம், டயர்டா இருக்கோம், இப்ப எதுக்கு அவர் மலைக்கு மேல வந்து கூட்டிட்டு வராருன்னு கே கேட்க தைரியம் இல்லை. ஆனா மனசு சோர்ந்து போயிருக்கு. கடைசி தூங்கிட்டாங்க.
தூங்குனனால அவங்க நிறைய காரியத்தை அவங்க இழந்து போனாங்க. தூங்கி டக்குன்னு முழிஞ்ச உடனே எல்லாமே மனசுல பதியுமா? புரியவே புரியாதுல்ல, என்ன பண்றோன்னு தெரியாது. அப்படிதான் திடீர்னு முழிச்சாங்க. கிறிஸ்து அப்படி எந்திரிச்சு நிக்கிறாரு. அந்த தரையை மண்ணை கவ்விக்கிட்டு அழுதுகிட்டு இருந்த மேன் ஆஃப் சாரோஸா இல்ல, ராஜாவா வரப்போறார்ல, அந்த மாதிரி ஒரு மகிமையின் ரூபத்தை காமிச்சார். இன்னைக்கு நம்மளும் நம்ம பிரச்சனைகள் மத்தியில இப்படிப்பட்ட ராஜாவை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேற எதுவுமே கவலையே இருக்காது. இன்ப இயேசு ராஜாவை நம்ம பார்த்துட்டோம்னா வேற எதுவுமே நம்மளுக்கு கவலை இருக்காது. போதும்பா, இது எல்லாம் சரியாகும், சரியானாலும் சரி சரியாகாட்டாலும் சரி, நான் செத்தாலும் சரி நான் உயிரோட இருந்தாலும் சரின்னு நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவோம். அந்த ஒரு அனுபவம், மலையின் மேல் இருக்கிற அனுபவம். அப்போ பேதுருக்கு இவ்வளோ நாள் மனசு அப்படியே வலிச்சுக்கிட்டு செத்து போறேங்கிறாரே, என்ன நடக்க போதோ அப்படி இருட்டா இருக்கு அவரை சுத்தி. அவருக்கு அதெல்லாம் மறந்துடுவோம், இங்கேயே டென்ட் போட்டுருவோன்ட்டு, ஆண்டவரே நான் மூணு டென்ட் போடட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே வானத்துல இருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. இதோ என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்ற சவுண்டு கேட்டு அப்படியே எல்லாரும் விழுந்துடுறாங்க பயந்து போய். அவங்க திருப்பி எந்திரிக்கும் போது அந்த க்ளோரி மகிமை எல்லாம் போயிடுச்சு. ஏசுவா சொல்லியிருந்தாங்க, இங்க நிக்கிற சிலர் மனுஷகுமாரன் மகிமை பொருந்தினவராய் வர்றதை பார்க்காம மரிக்க மாட்டாங்கன்னு. அதை வச்சு நிறைய பேர் சொல்றாங்க, அவ-, அவர் எங்க வந்தாரு, ரெண்டாயிரம் வருஷமா அவர் வரல, அப்ப அவர் சொன்னது பொய்ன்னு. ஏசப்பா மகிமை பொருந்தினவரா வரும்போது எப்படி வருவாரோ அந்த ரூபத்தை அன்னைக்கே ஏசப்பா இதை சொல்லி ஆறு நாளைக்கு பின்பு நாங்க வசனம் படிக்கிறோம் நம்ம. ஆறு நாளைக்கு பின்பு அவர் அதை அந்த மூன்று சீஷர்களுக்கு காண்பித்தார். தான் எப்படி மகிமை பொருந்தினவராக வரப்போ போகிறார் என்பதை அந்த பீப்புள் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா அவங்கள்ட்ட சொல்றாங்க, சொல்லாதீங்க, இதை யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்றாரு. ஏன்னா இது அவங்களுடைய மன மடிவுக்கு தான் வழி நடத்தும்னு ஆண்டவருக்கு தெரியும். பாருங்க, இயேசு சில சொல்லுன்னுவாரு, அந்த பிசாசு பிடித்தவங்கள நீங்க இங்கேயே இருங்க போய் சொல்லுங்கன்னாரு. சில பேர்ட்ட சொல்லாதீங்கன்னு. அதுதான் நம்ம காடோட இணைந்து இருக்கணும். எப்ப சொல்லணும் எப்ப அமைதியா இருக்கணும்னு அவர் தான் சொல்லுவார். ஒரு பிரச்சனையில கூட வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வரும்போது கூட நீங்க கடவுளோட கனெக்டடா இருந்தீங்கன்னா சில நேரம் கடவுள் சொல்லுவாங்க, வாய மூடு, ஜிப், பேசாத இப்ப, சரி பேசாம இருக்கணும். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அவரே சொல்லுவார், இல்ல இப்ப நீ இதை சொல்லு, ஐயோ வேணாம் ஏசுப்பா இப்ப சண்டையே இல்லை, இப்ப எதுக்கு சொல்லணும், இல்ல நீ சொல்லு. அவருக்கு தான் தெரியும் அந்த நேரத்துல சத்தியம் போகும். தேவனுக்கு தெரியும் எப்ப பேசணும் எப்ப பேசக்கூடாதுன்னு நமக்கு அறிந்து சொல்லி கொடுக்குற தேவன். அங்க மேல போயிட்டு கீழே இறங்கி வராங்க. இங்க வந்த உடனேயும் சாத்தானால பாருங்க, பரலோகம் ஜொலிக்கும் போது இயேசுவா எப்படி இருந்தாங்க மேன்மையா. இங்க ஒரு பாவி தன்னுடைய பலனெல்லாம் இழந்து போய் பிசாசு அவனை எவ்வளோ மோசமான இடத்துக்கு கீழே தள்ளுவானோ அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் இருக்கான். வாயில நொர தொல்லி பிசாசுனால பீடிக்கப்பட்டு அவனை ரத்த-, தீக்குள்ளையும் தண்ணிக்குள்ளையும் தூக்கி போட்டு அவனை கொல்லணும்னு பாக்குற பிசாசோட கொடூரம். அந்த மேன்மையில இருந்து அந்த கீழே நிலைமைக்கு இறங்கி வராங்க. இப்போ ஓடி வர்றாங்க சீஷர்கள்லாம், ஆண்டவரே பாருங்க இங்க ஒரு பிரச்சனை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வராங்கன்னு பாக்குறோம். ஆனா அந்த பிரச்சனையின் நடுவுல ஆண்டவர் மொதல் பிசாசுக்கு அனுமதி கொடுக்குறார், நீ என்னதான் செய்ய முடியும் பாரு. சுத்தி இருக்கவங்க நினைச்சாங்களா அந்த பையன் செத்து போயிடுவான்னு. அவன் அந்த அளவுக்கு அந்த நேரத்துல பாடுபடுறான். ஆனா அடுத்த நிமிஷம் சொல்றாரு, வெளியே போ, விடுதலை கொடுத்தாரு. போகிறதுக்கு முன்னாடி அவனை அலக்கழிச்சிட்டு வெளியே போச்சான். அவன் அப்படியே பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறான். எல்லாரும் செத்து போயிட்டான்னு நினைச்சாங்க. அவன் கையை பிடிச்சி தூக்கி விட்டார். செத்து போன மாதிரி சூழ்நிலைகள் உங்க வாழ்க்கையில இருக்கா? கையை பிடிச்சி தூக்கி கொடுக்குற தேவனை பார்த்துட்டீங்களா? நல்லா தனியா அவரை பார்த்துக்கோங்க. அப்பதான் எல்லாரும் சூழ நிற்கும் போது அந்த தைரியத்தோட நீங்க நிற்க முடியும். செத்த சூழ்நிலைகளையும் திருப்பி எழுதுகிறவர் நம் தேவன். ரூத்தோட கதை முடிஞ்சு போச்சு மொதல் சாப்டர்லயே. மாமனார் இறந்தாச்சு, ரெண்டு க கணவன் மச்சான் எல்லாம் இருந்தாச்சு. என்ன நம்பிக்கை? திருப்பி எழுதினாரு. அந்த சந்ததியில தான் கிறிஸ்து பிறந்தார். காடால பயங்கர சூப்பரா ஹிஸ்டரியை ரீரைட் பண்ண முடியும். சரித்திரத்தை திருப்பி எழுத நம் தேவனால் முடியும். அப்ப அந்த மேலையும் அந்த கீழையும் நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? அதனாலதான் ஆபகூக் தீர்க்கதரிசி என்ன எழுதுறாரு? என்ன எழுதுறாரு? ஆபகூக் மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம். அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும் ஆட்டு மந்தை பலனற்று போனாலும் வரிசையா அவர் எழுதுறாரு, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். இருப்போமா? அந்த வசனத்தை சொல்றோம். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம இருப்போமா? இருக்க முடியுமா? முடியணும், அப்படிதானே? ஆபகூக்ல மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிக்கிறேன், பதினேழு பதினெட்டு. அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகள் பலன் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும். அந்த காலத்து ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். அந்த தேவனை பார்த்துட்டீங்களா? Have you had a glimpse of him? ஏன்னா அதுதான் வரப்போற இக்கட்டு காலத்துல நம்மளை நிற்க வைக்கும். எல்லா எல்லா சப்போர்ட்டும் எல்லா நங்கூரமும் அறுக்கப்பட்டு தனிப்பட்டு விடப்படும் பொழுது இந்த தேவனை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அவர் எப்படி அந்த பயங்கரமான அலைகள் மத்தியில அவர் தூங்கினாரு, அப்படி நீங்களும் தூங்க முடியும். ஏன்னா நான் சாகணும் அப்படின்னா என் வேலை முடிஞ்சு போச்சு போல, திருப்பி என்னை அவர் வரும்போது எப்படி எழுப்ப போறாரு. நான் சாகக்கூடாது, எனக்கு ஏதோ வேலை இருக்குன்னா இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் என்னை யாரும் கொல்ல முடியாது, எதுக்கு பயம்? அப்படிப்பட்ட ஒரு அருமையான அனுபவம், மலை உச்சியையும் மலையின் அடிவாரத்தையும் பார்க்கிற அனுபவம் நம்ம ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பா வேணும்.